Hello friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக ஈவினிங் டைமில் எல்லோரும் வீட்டில் இருக்கிறதுனால ஸ்நாக்ஸ் எதுனா செய்ய சொல்லி கேட்குறாங்க. அதனால இன்றைக்கி நான் பஜ்ஜி செய்யலான்னு முடிவு பண்ணிட்டேன். பஜ்ஜி வந்துட்டு வாழைக்காய் பஜ்ஜி மட்டும் இல்லை, விதவிதமான மூணு பஜ்ஜி செய்ய போகிறோம். வாழைக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாத்துலேயும் செஞ்சு அசத்திடலான்னு சொல்லிட்டு மூணு காய் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பஜ்ஜி மாவு மிக்ஸ் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம கட் பண்ணி வச்சதெல்லாம் டிக் பண்ணி ஆயிலில் போட்டு ஒன் பை ஒன்னாக பொரித்து எடுத்துக்கலாம். நாங்கள் உருளைக்கிழங்கு எடுத்து பொரித்து வச்சுட்டோம் பஜ்ஜி. அடுத்ததாக வாழைக்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து பொரிச்சிட்ருக்கேன் பாருங்கள். சூப்பராக வருது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. கடையில் உள்ள மாதிரி அதே டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். நம்ம வந்துட்டு இதை நீங்கள் பேப்பரில் எண்ணெய் வடிகிறதுக்காக நான் எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். ஆனியன் வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சதை அப்படியே போட்டாலும் சரி, ஒன்று ஒன்று ரிங்காக எடுத்து போட்டாலும் சரி நல்லா வரும். இந்த டைமில் ஒரு டீ போட்டு பஜ்ஜி கூட கொடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. எங்களோட பஜ்ஜி சூப்பராக வந்திருக்குது. நீங்களும் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.